வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை ஐந்து கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன ஐந்து கிரகங்கள்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். ஐந்து கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு ஏழாம் இடம், பத்தாம் இடம், நான்காம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் முப்பது வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து கிரக இணைவு என்பது என்ன பலன்களை தரும்? ஐந்து கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார்கள். ஆஹா, பிரமாதமான ஒரு நேரம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல, சனியோட சேர்ந்து கூட இருக்கிற பாதகாதிபதி சுக்கிரனும் புதனும் சூரியனும் எல்லாரும் வந்திருக்காங்க ரெண்டாம் வீட்டுல. இப்ப ரெண்டாம் வீட்டுல ஐந்து கிரகங்கள் வரும்பொழுது என்னன்னா பணத்தட்டுப்பாடு என்பது ஏற்படும். பணத்தட்டுப்பாடு, பணமே இருக்காது. பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ட்ரீம் மாதிரி ஆயிடும். ஒரு காலத்திலே நானும் நூறு ரூபாய் செலவு செய்தேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நினைச்சு கவலை ஒரு கனவு காண்ற மாதிரி ஆயிடும். சோ ரொம்ப என்ன ட்ரைனா ட்ரை த மேக்ஸ்ங்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டுருவார் இந்த ஐந்து கிரகங்கள். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நெஞ்சு. நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுல நம்ம ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃபோட அம்மா வந்திருக்காங்க, ஓகே சந்தோஷம், அவ்வளவுதான், நிம்மதியா இருக்கும் வீடு. நீங்க இருக்கீங்க, உங்க உங்களோட அம்மா வந்திருக்காங்க, நிம்மதியா இருக்கும் வீடு, அவ்வளவுதான். நீங்க இருக்கீங்க, உங்க அம்மா இருக்காங்க, உங்க பெரியம்மா இருக்காங்க, உங்க சின்னம்மா இருக்காங்க, உங்க நாத்தனார் இருக்காங்க, ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீடு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்குன்னு நீங்க நீங்க சொல்லிக்கலாம் வெளியே. உள்ள ஃபுல்லா சண்டை தான். அவன் உன்னை பத்தி தெரியாதா, என்ன பத்தி தெரியாதா, உன் கல்யாணத்துக்கு நான் வரல, ஐயோ, உள்ள ஃபுல்லா சண்டை தான்.
வெளியே போய் பாருங்க, ஒரு நாலு அஞ்சு பேர் சேர் போட்டு உட்காந்துருப்பான். இல்ல யாருன்னு பாத்தீங்கன்னா யாரு ஒண்ணு கிடையாது, உங்க அப்பா உட்காந்துருப்பார், பெரியப்பா சித்தப்பா, என்னப்பா நீ வந்துட்ட, உள்ளெல்லாம் அடிச்சுக்கிறாங்கப்பா, எப்பப்பா முடிப்பாங்கப்பா, நைட்டுக்கா சாப்பிட கூப்பிடுவாங்கப்பா. அந்த மாதிரி அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. நிறைய பேர் நினைச்சுக்கிறீங்க பாசங்கள் நேசங்கள் வாழ்வினில் இல்லை. இந்த பாட்டை கேட்டுதான் ஏமாந்து எல்லாரும் கூட்டு வந்தேன், ஏன்டா கூட்டு வந்தேன்னு நினைக்கிற அளவுக்கு எதுவுமே ஒரு அளவு தான் சார், எதுவுமே ஒரு அளவு தான். அந்த அளவுக்கு மிஞ்சும் போது இன்னைக்கு சொந்தங்களே பாரமாயிருச்சு. காரணம் என்னன்னா, எப்ப எல்லா சொந்தமும் பேசுறது ஒரே விஷயம் தான், உனக்கு என்ன செஞ்சான், எனக்கு என்ன செஞ்சான், உனக்கு எவ்வளவு காசு, எனக்கு எவ்வளவு காசு, உன் வீட்டுல என்ன வாங்கினேன், என் வீட்டுல கார் வாங்கினேன், உன் வீட்டுல வீடு வாங்கினேன். ஆக மொத்தம் நீங்க சந்தோஷமா எதுவும் பேச போறது இல்ல. எது எதை சம்பாதிச்சீங்க, உங்க வீர சரித்திர கதையை தான் பேச போறீங்க, வேற எதுவும் பேச போறது இல்ல. அதனால சந்தோஷம்ங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு, ஆனா வராது. ஏன் வராதுன்னா நம்ம எண்ணங்கள் எல்லாம் பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம். இந்த செயின் அழகா இருக்கு, எங்க வாங்கினேன், பத்து பவுனா நாலு பவுனா, ரொம்ப முக்கியம். இப்ப ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எப்படி இருக்கு சாப்பாடுங்கிறத பத்தி யாருமே சொல்ல மாட்டீங்க. சோ நம்ம கிட்ட இருக்கு தப்பெல்லாம், தப்பெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கு நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னு இவங்க எல்லாருமே சேர்ந்து கையில காய்ச்சே இல்லாம ஆக்கி விட்டுருவாங்க. சுக்கிரன் ஒரு பக்கம் டைவர்ட் பண்ணி வாங்க வாங்க சலூன் கடை வைக்கலாம், சூரியன் ஒரு பக்கம் வாங்க சோலார் இண்டஸ்ட்ரி பண்ணலாம், எலக்ட்ரிக்கல் இண்டஸ்ட்ரி பண்ணலாம், சனி ஒரு பக்கம் இல்ல இல்ல லேத்து மிஷின் வாங்கி போடலாம். ஐயோ நான் எதுவுமே பண்ணலடா விடுங்கடா. ஆஹ் இப்பதான் கரெக்டான மூடுக்கு வந்திருக்கீங்க, நீங்க எதுவுமே பண்ணாதீங்க, கம்முன்னு விடுங்க. நீங்க நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்க, ஒரு போனஸ் வந்துருது, ஒரு பழைய எல்ஐசி காசு வந்துருச்சுன்னா ஓடி போய் அது எதிரியாவது போடணும். இப்போ அது உங்க கையில இருந்தா உங்களுக்கு குறு குறுன்னு இருக்குல்ல, அதை கொண்டு போய் எப்படியாவது அது ஒரு லேண்ட்ல போட்டு அழிச்சிடணும், எதுலையாவது போட்டு அது சுவாஹா முடிஞ்சு போச்சு. அதை நீங்க கையிலே வச்சிருந்து பொறுமையா யோசிச்சு பொறுமையா கூட தான் பண்ணலாம். ஆனா அந்த பொறுமை தான் நம்ம கிட்ட இல்ல. நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கும். ரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது பலவிதமான கேரக்டர்ஸ் உங்கள்ட்ட வருவாங்க. இப்பதான் இது வரைக்கும் வராத எல்ஐசி ஏஜென்ட் இப்பதான் உங்களை தேடி வருவான். சார் பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவான். ஒரு ரெண்டு நான்லாம் அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கேன் சார். ஒரு பாலிசி ஒருத்தர் வந்து போட விட்டாங்க, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டணும். இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கட்டினேன் சார். கிட்டத்தட்ட ஏழு வருஷம் கட்டினேன். கட்டிவிட்டு ஒரு நாள் எனக்கு ரொம்ப கஷ்டம், சரின்ட்டு போய் கட்டின காசெல்லாம் திருப்பி கொடுறான்னு கேட்டேன். எவ்வளவு திரும்ப திருப்பி கொடுத்தான்? பதினெட்டாயிரம் ரூபா திருப்பி கொடுத்தான் சார். ஏன்டா பதினெட்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு கேட்டா, ஒருவேளை நீ செத்து போயிருந்தீங்கன்னா உனக்கு இருபது லட்சம் கொடுத்துருக்கணும்ல, அதனால நீ அதுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு சொல்லிட்டா சார். சோ பாலிசியாவது என்னன்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. சில பேரு இதுக்குன்னே சுத்துறாங்க. சோ அப்போ நம் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா நமக்கு எது ஓவரா பிளான் பண்றது. இருபது வயசு பையன் இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்றான். என்னுடைய அறுபது வயதுக்கு அப்புறம் நீ முதல்ல அறுபது வயசு வரைக்கும் இருந்தீங்கன்னா பாக்கலாம்டா ராஜா, நீ முதல்ல இன்னைக்கு நடக்கிறத பாரு, இன்னைக்கு என்ன பண்ணோம், தங்கச்சி கல்யாணம் அதை பாரு, அதை பார்க்க மாட்டோம். நம்ம எல்லா காசையும் எடுத்து ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு எதையுமே அனுபவிக்காம பாதி பேர் பாதியிலே போயிடான். சோ இப்ப இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களும் சேர்ந்து ஓவர் பிளானிங் உங்களுக்கு கொடுக்கும். என்னைக்குமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க பிளான் பண்ணபடி எதுவுமே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச நீங்க என்ன பண்ணலாம்னு ஒரு முடிவு பண்ணிருப்பீங்க, அது சத்தியமா நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை என்ன பண்ணலாம்னு ஒரு முடிவு வச்சிருக்கோம்ல, அதுதான் நடக்கும். அது என்ன நடக்குதோ அது நடக்கும். அதுபடி சேர்ந்து வாழ்ந்துட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போயிடணும். நீங்க நினைக்கிறபடிலாம் வாழ்க்கையை வளைக்க முடியாது. வாழ்க்கை நினைக்கிறபடி தான் நீங்க வளைஞ்சாகணும். ரெண்டாம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது பொறுமை மிகவும் முக்கியம். கும்பராசிக்காரர்கள் வாய்னால் கெடுவீர்கள், படக் படக்குன்னு பேசிடுவீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவீங்க. அதனால உத்தியோகமே பறிபோகிற நிலைமையெல்லாம் ஏற்படும். காரணம், ரெண்டாம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் வராங்க, வார்த்தைகள் ரொம்ப ஜாக்கிரதை. பாதகாதிபதி சுக்கிரன் வேற கூட இருக்கார். ஒய்ஃப் கூட தான் சண்டையே வரும், வேற யாரு கூடயும் சண்டை வராது. முக்கியமா ஒய்ஃப் கூட தான் சண்டை வரும். வேற யார் சார் இருக்கா எனக்கு? காலில இருந்து அவ கூட மட்டும்தான் சார் நான் சண்டை போடுறேன். நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களா சண்டை போடுறீங்க? இல்ல சார், அவங்க என் கூட மட்டும்தான் சார் சண்டை போடுறாங்க, நான் கேட்டுட்டே இருக்கேன் சார். அதேதான், அப்படி கரெக்டா சொல்லுங்க. சோ அப்போ அவங்க சண்டை போடுவாங்க, நான் கேட்டுட்டே இருப்பேன், அது மட்டும்தான் என் வேலை. நீங்கன்னு இல்ல சார், ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி வீட்டுல அங்க போய் அவங்க வீட்டுல போய் விசாரிச்சாலும் சரி, பிரான்ஸ் அதிபர் வீட்டுல போய் கேட்டு பார்த்தாலும் அவரு இதே மாதிரி தான், அவங்க சண்டை போடுவாங்க, அவர் கேட்டுட்டே இருப்பார். இது காலாகாலமா நடக்கிறது தான். அதனால ரெண்டாம் வீட்டில் இவர்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு செம்ம டைட்டான சுச்சுவேஷன். அமைதி காத்தல் நலம். பதிலுக்கு திருப்பி பேசிடாதீங்க. அவங்க உங்களை நூறு திட்டு திட்டுவாங்க, திருப்பி ஒரு தடவை கூட நீங்க திட்டக்கூடாது என்பதுதான் வாழ்வினுடைய அடிப்படை தத்துவம். சோ இதை புரிஞ்சுக்கிட்டா ஜாலியா இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். என்ன பண்ணணும், எப்படி கலந்துக்கணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.